மேஷம் ராசிபலன். இன்று உங்களுக்கு சில பின்னடைவுகள் ஏற்படும். உங்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். நீங்கள் விரும்பாவிட்டாலும் அன்பாகவும் உற்சாகமூட்டும் வார்த்தைகளை பேசுவதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் பல சூழல்களில் உடனடி முன்னேற்றத்தைக் காண இப்போது நேரம் சாதகமாக இருக்கிறது. மாற்றங்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வெட்கப்பட வேண்டாம். உங்களுக்கு சவால்களை முறியடிக்கும் சக்தி உங்களுக்கு இருப்பதால் அதிகமாக நன்மைகளே ஏற்படும். நீங்கள் அதிகமாக பேசாத குடும்பத்தினர் மற்றும் நண்பரிடம் பேசி சமாதானமாகச் செல்லுங்கள். இது உங்கள் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க உதவும். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. நீங்கள் உங்களது உடலில் தோன்றும் அறிகுறிகளை குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம். உங்கள் உடலில் ஏற்பட்டுள்ள அறிகுறிகளைக் காண இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் நெருங்கி பழகுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு நன்மை நடக்கும் நாட்களிலும் உடனிருந்தவர்கள் ஆவர். உங்களுக்கு உண்டாகும் அவநம்பிக்கையான அணுகுமுறையை ஒதுக்கி வைத்துவிட்டு கடகம் ராசிபலன். ஒரு வாரத்திற்குள் நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களின் பட்டியலில் உபயோகமான ஆக்கத்திறங்களே ஆதிக்கம் செலுத்த வேண்டும். நேரம் குறைவாகவே உள்ளது. எனவே ஒவ்வொரு நொடிக்கும் நீங்கள் கணக்கு சொல்லியே ஆக வேண்டும். அற்பத்தனமான செயல்களில் ஈடுபட்டு உங்களது கணநேரத்தை கூட வீணாக்காதீர்கள். இங்கே சோம்பேறித்தனத்திற்கே இடமில்லை. எனவே நீங்கள் மனக்குழப்பத்தில் இருக்கும்போது ஏதோ ஒன்று அத்தியாவசியமாக தேவைப்படுவது போல் உணர்ந்து அதற்கேற்ப உங்கள் மனதை மாற்றி வித்தியாசமாக ஏதாவது செய்யுங்கள். நீங்கள் இன்று கொஞ்சம் அன்பில்லாத நிலையினை உணர்கிறீர்கள். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இது மட்டுமே நிரந்தரமான உண்மை நிலை அல்ல. அன்பு என்பது எப்போதுமே ஒரு தொடுதல் சார்ந்த உணர்வினை மட்டும் கொண்டது கிடையாது என்பதை உணருங்கள். சிம்மம் ராசிபலன். பணிவுடன் இருப்பது எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு உதவாது. இது போன்ற விஷயங்களை நீங்கள் சொல்லும் போது உங்களை விரும்பாதவர்களின் ஒத்துழைப்பை பெற முயற்சி செய்யுங்கள். அவர்களுக்கு பிடித்தது போல பேசி அவர்களது ஒத்துழைப்பை பெறலாம். வேலை விஷயங்களில் இன்று ஒரு சிறந்த நாளாக இருக்கும். உங்கள் யோசனைகள் விரைவில் அங்கீகரிக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சில கெட்ட பழக்கங்களை நீங்கள் உண்மையில் நிறுத்திவிட விரும்புகிறீர்கள். அவற்றை நிறுத்தி விடுவது என்பது நீங்கள் நினைப்பதை விட கடினமாக இருக்கலாம். அதற்காக முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். கன்னி ராசிபலன். உங்கள் வணிக அல்லது தொழில் விவகாரங்களை முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டிய நேரம் இது.
உங்கள் அறிவை மெருகூட்டவும், உடைந்த இணைப்புகளை இணைக்கவும், நீங்கள் முன்னேறும் போது தவறான அடி எடுத்து வைத்து இருப்பதை நிறுத்த இது உதவும். ஆராய்ந்து, உங்கள் மனதை திறந்து, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். விரைவில் நீங்கள் சரியான பாதையில் செல்லத் தொடங்குவீர்கள். துலாம் ராசிபலன். உங்களை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுவது உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் முழு மனதுடன் உங்களை புகழ்ந்து பேசுபவர்களிடம் கவனமுடன் இருக்க வேண்டும். உண்மையாக கருத்து தெரிவிப்பார்கள் மற்றும் போலியாக உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை வித்தியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். மன அழுத்தமும் பதட்டமும் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. உங்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை எடுத்துக் கொள்வது எல்லாவற்றையும் விட முக்கியமானது. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளிலிருந்தும் விடுபடுங்கள். இது கடினமாக இருந்தபோதும் படிப்படியாக தடைகளிலிருந்து விடுபடுங்கள். விருச்சிகம் ராசிபலன். அமைதியாக அமர்ந்து கொண்டு மூச்சை இழுத்து விடுங்கள். கோபம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவும் உடனடி வெளிப்பாடாகவும் இருப்பதுங்களுக்கு தெரியும். யூ உங்கள் மனநிலையை அடக்கி ஆளாமல் விட்டுவிட்டால் அது உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைத்து வகையான மனக்கசப்பையும் அதிருப்தியையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஷூ உங்களை பாதிக்கும் பிரச்சினைகளை கண்டறியவும். இன்று உங்கள் நண்பரிடமிருந்தோ அல்லது உங்களுடைய சரியான கூட்டாளரிடமிருந்தோ நீங்கள் ஆறுதலையும் தீர்வுகளையும் பெறுவீர்கள். கோபத்தினால் நீங்கள் செய்யும் தவறுகளை எவ்வாறு தடுப்பது என்று உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நபர்களிடமிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன். கடந்த நிகழ்ந்த விஷயங்கள் சீராக இல்லாமல் இருக்கலாம். உங்களை விட கடினமான காலங்களில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை எண்ணி நேர்மறையாகச் செயல்படுங்கள். விரைவில் உங்களை கஷ்டத்தில் ஆழ்த்தும் விஷயங்கள் மாறும். உங்கள் பலம் மற்றும் உங்கள் சமூக திறன்கள் புதிய வாய்ப்புகளை உங்கள் வாழ்வில் கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். அடுத்த சில நாட்களில் பயணங்கள் மற்றும் புதிய முயற்சிகளுக்கு நிறைய இடம் உள்ளது. உங்களை புத்துயிர் பெறச் செய்ய இது ஒரு நல்ல நேரம். மகரம் ராசிபலன். உலகம் உங்களுக்கு மிகச் சிறந்த இடமாக இருக்க வேண்டுமா? எல்லோரும் உங்களுக்கு எப்போதும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. உங்கள் சொந்த அறிவுக்காக நீங்கள் அதைச் செய்ய வேண்டும் அல்லது புறக்கணிக்க வேண்டும். உங்களைச் சுற்றி உள்ளவர்களிடம் சில பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாற்றங்களை ஆரம்பத்தில் நீங்கள் சங்கடமாக உணரலாம். ஆனால் கூடுதல் நேரம் எடுத்து நீங்கள் அந்த மாற்றத்தை செய்ய நீங்கள் விரும்புகிறீர்கள். கும்பம் ராசிபலன். புதிய விஷயங்களில் அவசரமாகச் செயல்படுவதை தவிர்க்கவும். ஒரு நேரத்தில் ஒரேயொரு விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் அதை சிறப்பாகச் செய்யுங்கள்.
உங்கள் செலவு செய்யும் பழக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முன்பு எப்போதும் இல்லாத வகையில் இப்போது நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்பதால் மனதிற்கு பிடித்ததை உடனே வாங்குவதை தவிர்க்கவும். நண்பர்கள் அல்லது அன்புக்குரியவர்கள் இன்று உங்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். நீங்கள் நேசிக்கப்படுவதையும் பாராட்டப்படுவதையும் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து மகிழ நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பாதிக்கும் விஷயங்களைக் கண்டறிந்து அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கவும். மீனம் ராசிபலன். நீங்கள் வெகுளித்தனமாக இருப்பது உங்களை மோசமாக பாதித்துவிடலாம். மேலும் உங்கள் அப்பாவித்தனத்தை பலர் பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புள்ளது. மென்மையான இதயத்தை வெளிப்படுத்தும் ஆடையை நீங்கள் அணிந்திருப்பதே இதற்கு காரணமாகும். உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் உண்மையான நோக்கங்கள் என்ன என்பது என்று தெரிந்து கொள்வதில் நீங்கள் அதிக விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினத்தில் உங்களை கோபமும் மன அழுத்தமும் ஏற்பட்டு விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசும்போது யோசிக்காமல் சொற்களை கொட்டிவிட்டால் அதற்காக பின்னர் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும்.